வணக்கம், என் பேர் சந்திரசேகர agamudayar. இந்த பதவி யாருக்குன்னா, நம்ம அந்த மருது சேனை வச்சு அமைப்பு வச்சு நடத்துகிறார்ல, யார், நம்ம ஆதிநாராயணன் அவரும் இந்த agamudayar ஆரண்டு வச்சு நடத்துகிற நம்ம ரஜினிகாந்த் அவர்களுக்குமே முதல் இந்த நம்ம ஆதிநாராயணத்தை இந்த கேள்வி. நம்ம அந்த துளுவ வேளாளர்களை வந்து வேளாளர் பட்டியலில் சேர்த்துட்டாங்கன்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்க. thuluva vellalar அவங்க அவங்களே அதை ஒட்டுக்கிறாங்க. வேளாளர்ன்றா யார்? வேளாளருங்க நமக்கு என்ன சம்மந்தம்? வேளாளர் வந்து அவங்க வந்து வேளாண் தொழில் பண்ணுறவங்க, ஆளுகளை வச்சு வேலை பார்த்து பெரிய பெரிய பண்ணை வச்சு நடத்துகிறவங்க. அது அவங்க வந்து வேளாண் சமூகம். நம்ம வந்து போர்க்குடி சமூகம். நம்மளுக்கு வந்து வேளாளர் பட்டமே கிடையாது. நமக்கு வந்து அகமுடையாருக்கு வந்து சேர்வ பட்டம் இருக்குது, thevar பட்டம் இருக்குது, மணியார் இங்கேருந்து மணியார்களும் நாங்களும் அகமுடையார்னு சொல்கிறாங்க. மணியார்கள் பட்டம் இருக்குது, வானாதிராயன் நிறையா பட்டம் இருக்குது. ஆனால் அந்த வேளாளர் ப வேளாளர் இந்த பேருக்கு நமக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்கள்? வேளாளர் வந்து வேளாண்மை அந்த தொழிலுக்கே அவங்களுக்கு. நாம் வந்து போர்க்குடி சமூகம் agamudayar. போர்க்குடி சமூகம் வந்து யார்? kallar, maravar, agamudayar மூணு பேர் தான் போர்க்குடி சமூகம், ஆண்ட வம்சம். அவங்க பூரா வேளாண் வம்சம். அவங்க வந்து அடாதடி அடிதடி இப்படி இதுக்கெல்லாம் எதுக்குமே போக மாட்டாங்க. அவங்க நம்மளுக்கு அவங்களுக்கும் சம்மந்தம் பண்ணுறாங்க. அவங்கள போய் நீங்களே வலிய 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 கூப்பிட்டு இழுத்து போடுறீங்க. நம்ம முக்குலத்தோரா நம்ம தாயா பிள்ளையா பூரா ஒன்றா ஒரு ரத்தமாக வாழ்ந்த kallar மரம் ஆக முடியாது, இதெல்லாம் ஆகாதுன்றீங்க. இது வந்து நமக்கு வந்து thevar அரசனைக்கு புல் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. ஆனால் உங்கள் பேருக்கு முன்னாடி வந்து thevar பட்டம் போட்டிருக்கீங்க. ஆனால் thevar அரசாணை வேணாம்னு சொல்கிறீங்க. அந்த துளுவ வேளாளர்ன்றவங்க வந்து அவங்க வேளாளர் படத்தில் இருக்காங்க. அவங்க வந்து அந்த எங்களை வந்து agamudayar கொடுங்கன்னு சொல்லி அவங்க தான் கேட்கணும். நீங்கள் கேட்கணுன்ற அவசியமே இல்லையே. நீங்கள் எதுக்கு அவளுக்கு நீங்கள் எங்களை அவங்கள வந்து அகமுடையாரில் சரி நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க? துளுவ வேளாளர் சர்டிஃபிகேட் வாங்குறாங்கல்ல, அவங்க தான் கேட்கணும் அதை பற்றி. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து துளு வேளாளர் வந்து வேளாளர் பட்டத்தில் எங்களுக்கு வேணாம், நாங்கள் வந்து agamudayar வந்துக்கிறோம், எங்களுக்கு வந்து வேளாளரில் எங்களை சேர்க்காதீங்கன்னு சொல்லி அவங்க கேட்கணும். அவங்களே யாருமே பேசலையே, நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டாக போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஸ்ட்ரென்த்து காமிக்கணுமா? நாங்கள் agamudayar பெரிய அதிகமாக இருக்கணும்னு சொல்லி ஸ்ட்ரென்த்து காமிக்கணும்னா வேளாளர் எத்தனையோ பட்டம் இப்போ புதுசு புதுசாக வேளாளர் நிறையா பேர் பா வாங்கியிருக்காங்க. அவங்கள இழுத்து போட்டுங்க, ஸ்ட்ரென்த்து நிறையா வரும்ல உங்களுக்கு.
ஏன்னா உங்களுக்கு தேவை வந்து ஸ்ட்ரென்த்து கூட காமிக்கணும், நாங்கள் agamudayar அதிகமாக இருக்கோம்ட்டு. அவங்க வந்து துளுவ வேளாளர், வேளாளர்லேயே வே எத்தனையோ பட்டம் இருக்குது. துளுவ வேளாளர், கொடிக்கா பிள்ளைமார்ன்றாங்க, நிறையா பேர் சொல்கிறாங்க. இப்போ கூட புதுசாக தேவேந்திரோட வேளாளர்னு வாங்கியிருக்காங்க. இவ்வளோ பூரா கூட உங்கள் கூட சேர்த்துக்கிற வேண்டியதானே? அவரோட போய் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து சம்மந்தம் பண்ணிக்கிற வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு நம்ம நாங்கள் வந்து துளுவ வேளாளர் வந்து எங்களோட சேர்ந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து கேட்கணும். அதை பற்றி நீங்கள் ஏன் மட்டும் வருத்தப்படுறீங்க? நம்ம ஊரா முக்குலத்தோர் kallar maravar ஆக முடியாது. நம்ம ஊரா ஒற்றுமை, நம்மளுக்குள்ளதே கொடுப்பன கொடுப்பன நிறையா இருக்குது. kallar மறவர்களோட எத்தனை சம்மந்தம் இருக்குன்னு நான் காமிக்கிறேன். நீ காமி, துளுவ வேளாளரோட எத்தனை சம்மந்தம் பண்ணியிருக்க சொல்லு. உங்கள் சுயநலத்துக்காக வந்து சாதியை கொண்டு போய் அடகு அடகு வைக்காதீங்க. நம்ம சாதி வந்து என்றைக்குமே முக்குலத்தோராத்தே இருக்குன்னா அவங்கதே நம்மளுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் நம்ம முக்குலத்தோரில் இருக்கிறத விட்டுவிட்டு நாங்கள் துளுவ வேளாளரை நம்மளோட சேர்த்துக்கிடுவோம். agamudayar agamudayar அவங்கெல்லாம் வந்து கேட்கணும். நீங்கள் எதுக்கு மட்டும் ஆத்திரப்படுறீங்க? இதோட நிறுத்திங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் துளுவ வேளாளரோட சம்மந்தம் பண்ணிக்கோங்க, பொண்ணு கொடுங்க, பொண்ணு எடுத்துக்கோங்க, எல்லாம் பண்ணிக்கங்க. அதுக்காக ஒட்டுமொத்த agamudayar நாங்கள் அதே பிரதிநிதி சொல்லி அந்த கோரிக்கையை வைக்காதீங்க. எங்களுக்கு அதெல்லாம் சுத்தமாக இஷ்டம் இல்லை. நாங்கள் வந்து kallar maravar agamudayar முக்குலத்தோராக இருக்கணும்னு நினைக்கிறோம். நீங்கள் துளுவ வேளாளர் உங்களோட சேர்க்கணும்னா நீங்கள் போய் வேளாளர் பட்டம், நீங்கள் எதுக்கு agamudayar பட்டம் வாங்க கேட்குறீங்க? நீங்கள் போய் துளுவ வேளாளர் பட்டம் வாங்கிட்டு சாதி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்கள் துளுவ வேளாளர் கூட போயிட வேண்டியதானே? எதுக்கு நீங்கள் agamudayar சர்டிஃபிகேட் வாங்குறீங்க? உங்களுக்கு முக்குலத்தோர் இருக்க இஷ்டம் இல்லைண்டா நீங்கள் போய் துளுவ வேளாளர் பட்டம் வாங்கிட்டு அவங்களோட போய் சேர்த்துக்குங்க. எங்கள் எல்லாத்தையும் இணைச்சி நீங்கள் பேசாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு ஐக்கான் கிடையாது. ஆமாம், இந்த பதிவு வந்து ஆதிநாராயணுக்கு. இன்னி வர பதிவு வந்து நம்ம ரஜினிகாந்த் ஆக முடியாது. பிஜேபியில் வந்து ஏதோ தேவர்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப கொதிக்கிறீங்க. உங்கள் பேருக்கு பின்னாடி agamudayar புதுசாக தானே பட்டம் போட்டுக்கிறீங்க. agamudayar இதுக்கு முன்னாடி நம்ம பாட்டியம் புட்டியம் காலத்தில் ஏதோ பேருக்கு முன்னாடி யாருக்காச்சும் சாதி பேரில் வந்து agamudayar பட்டம் வந்துச்சா? thevar பட்டம் வந்திருக்கு, உடையார் பட்டம் வந்திருக்கு, சேர்வ பட்டம் வந்திருக்கு, இப்படித்தானே வந்துகிட்டு இருக்கு. புதுசாக அகமுடையார்னு சொல்லிக்கிட்டு எங்களை thevar பட்டத்தில் சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஐயா, உங்கள் எல்லாத்துக்கும் இந்த ஆதிநாராயணன் வந்து உங்களுக்கு தான் சொல்கிறேன். உங்களுக்கு agamudayar சமயத்தில் இருக்க இஷ்டம் இல்லைன்னு சொன்னால் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் கூட காமிக்கணும். நாம் இங்கே தனியாக வரணும்டா, வேறு சமூக சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு நீங்கள் போயிருங்கன்றேன். agamudayar சர்டிஃபிகேட்டை வாங்காதீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க? எந்த ச tamilnadu எந்த சாதி மெஜாரிட்டியாக இருக்கோ அந்த சாதி ச சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு நீங்கள் போய் அதில் போய் சேர்ந்துக்கோங்க. எங்களை எதுக்கு நீங்கள் இழுக்கிறீங்க? ஒட்டுமொத்த அகமுடையாருக்கு நாங்களே அப்படி நீங்கள் பேசாதீங்க.
இது வந்து எங்களை மாதிரி ஆளுகளுக்கு வந்து ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது. நாங்கள் என்றைக்குமே kallar maravar agamudayar ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், முக்குலத்தோராத்தே இருக்கணும்னு நினைக்கிறேன், முக்குலத்தோராக வாழணும்னு நினைக்கிறேன். நாங்கள் முக்குலத்தோரில் எல்லா சம்மதத்தையும் சம்மந்தம் பண்ணிட்டோம். அகமுடையாரில் சம்மந்தம் பண்ணி அமகம் நாங்கள் agamudayar, ராஜகுலத்தை agamudayar, நாங்கள் வந்து மறவர்லையும் சம்மந்தம் பண்ணிருக்கோம், கல்லர்லையும் சம்மந்தம் பண்ணிருக்கோம். கல்லரில் எங்கே சம்மந்தம் பண்ணிருக்கோம்னு சொன்னால் கம்பத்தில் சம்மந்தம் பண்ணிருக்கோம். agamudayar வந்து மறவரில் சம்மந்தம் பண்ணிட்டா பெரியகுளத்தில் சம்மந்தம் பண்ணிருக்கோம், madurai யில் சம்மந்தம் பண்ணிருக்கோம், ஆண்டிப்பட்டி பக்கத்தில் சம்மந்தம் பண்ணிருக்கோம், பத்திரக்குளம் சம்மந்தம் பண்ணிருக்கோம். எங்களுக்குள்ள சம்மந்தம் நிறையா கொடுக்கலவாங்கல்ல இருக்குது. உங்களுக்கு பிரிக்க இஷ்டம் இல்லைன்னா உங்களுக்கு எந்த சாதியோட உங்களுக்கு இணக்கம் பண்ணணும்னா அந்த சாதியோட போய் நீங்கள் சம்மந்தம் பண்ணிக்கிட்டு அந்த சாதியோட சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் அப்படி போயிருங்கன்றேன். எதுக்கு எங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இழுத்து இழுத்து பேசுகிறீங்க? இதோட வந்து நீங்கள் ஒட்டுமொத்த agamudayar நீங்கள் தான் ஐக்கான்னு சொல்லி எந்த கோரிக்கையும் வைக்காதீங்க. உங்களுக்கு வந்து முக்குலத்தோரா வாழணும், kallar மரம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினச்சி வந்தால் நீங்கள் இந்த அரசாணைக்கு வந்து இந்த துளுவ வேளாரை வந்து வேளாளர் பட்டியலில் சேர்த்ததுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க, இதோட ஒதுங்கிக்கங்க. இல்லையா நீங்கள் போய் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு agamudayar சர்டிஃபிகேட் வாங்காதீங்க. agamudayar சர்டிஃபிகேட் வாங்கணும், நீங்கள் துளுவ வேளாண் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிருங்க. எங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் உங்களோட நீங்கள் நினச்சி பேசாதீங்க. நாங்கள் வந்து என்றைக்கு முக்குலத்தோரா வாழணும்னு நினைக்கிறோம். kallar மாவோட ஆம்பளை பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டு நிறையா நாங்கள் சம்மந்தம் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு அப்படி இஷ்டம்னா நான்.